என் செல்ல குழந்தையே, ஏகாதசியோடு கூடி வந்திருக்கின்ற இந்த மங்கள செவ்வாயில் உன் வராகி அம்மா உனக்கு தரவிருப்பது தெய்வ வாக்கு. என் தங்கமே, நிச்சயமாக என் மீது மதிப்பு வைத்து நீ என் வாக்கினை கேட்க வந்திருக்கின்றாய். இரட்டிப்பு நற்செய்தியோடு உன் வராகி அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் வாழ்க்கையில் என்ன மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறாய் தாயே என்று உரிமையோடு என் பிள்ளை என்னிடத்தில் கேட்கின்ற தருணமல்லவா? இந்த தருணத்தில் நான் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசக்தி வாய்ந்ததொரு செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். இது உன் வாழ்க்கையில் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றதா என்று நீ ஒரு முறை சிந்தித்துப் பார். என் குழந்தையே, நீண்ட நாட்களாகவே ஒரு விஷயம் உனக்கு மிகப்பெரிய பிரச்சனையை கொடுத்து கொண்டிருந்தது. அந்த விஷயத்தில் உனக்கு தீர்வுகள் கிடைத்தும் கிடைக்காமலும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு நாளில் அதில் உனக்கு மிகவும் தைரியம் அதிகமாக வருகின்றது. இதையெல்லாம் பார்த்து கொள்ளலாம் என்று. அடுத்த நாளே அந்த தைரியம் காணாமல் போய் இப்படியெல்லாம் நடக்கின்றதே, இதை எப்படி சமாளிக்கப் போகிறோமோ என்று மனது தடுமாற்றம் அடைகின்றது. அதாவது உன்னுடைய மனநிலையில் நேர்மறையான சிந்தனைகள் இல்லாமல் நேர்மறையும் எதிர்மறையும் மாறி மாறி வந்து கொண்டிருக்கின்றது என்று அம்மா சொல்கின்றேன். நான் சொல்வது உண்மைதானா? ஒரு நிலையானதொரு முடிவு உன் மனதில் இல்லாமல் இருப்பதனால் உனக்குள்ளேயே பயம் என்ற ஒன்று அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. யாரும் நம் வாழ்க்கையில் எதுவும் செய்து விடுவார்களோ என்றோ நாம் செய்த விஷயங்கள் இன்று நம் வாழ்க்கையில் பிரச்சனையாக தலை தூக்கி நின்று கொண்டிருக்கின்றதே. இன்று நாம் நம் வாழ்க்கையை நல்லபடியாகத்தானே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் இது போன்ற பிரச்சனைகளை சந்தித்து சந்தித்து மனது மிகுந்த வேதனையை அடைந்து கொண்டிருக்கின்றதே. இந்த வாழ்க்கையின் மீது நமக்கே வெறுப்பு வந்து கொண்டிருக்கின்றதே என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய இந்த எண்ணங்களினால் வாழ்க்கையில் உன்னால் முன்னேறி செல்ல முடியவில்லை. முன்னேற்றம் என்பது உனக்கே கேள்விக்குறியாக நிற்கின்றது. எப்பொழுதுதான் நாம் நினைத்தது போல நம் வாழ்க்கை மாறும் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, அம்மா சொல்வது சரிதானா? உன் வாழ்க்கை இப்பொழுது உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த பதற்றமான சூழ்நிலையில் இருந்து நீ மீண்டு வர வேண்டும். அதற்கு உனக்கு இந்த பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருப்பவர்கள் ஒழிய வேண்டும். அவர்கள் உன்னை விட்டு அழிய வேண்டும் என்று கூட என் பிள்ளை நீ நினைக்கவில்லை. அவர்கள் உன்னை விட்டு தொலைதூரம் சென்றாலே போதும் என்று நீ நினைக்கின்றாய்.
அடுத்தவர்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகளை உருவாக்குகிறோமே, இதனால் அவர்கள் வாழ்க்கையில் என்ன பாதிப்புகள் ஏற்படும் என்பதை சிறிதளவு கூட சிந்திக்காமல் செய்கின்ற மனிதர்களை பற்றி முதலில் நீ என்ன நினைக்கின்றாய்? இவர்களை ஒரு மனிதனாக மதிக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயா? நிச்சயமாக கிடையாது. என் தங்கமே, தனக்கு துரோகங்களே செய்தாலும் தனக்கு கெட்டது செய்தாலும் அவர்களுக்கு நல்லதுதான் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற எண்ணங்களை கொண்ட உனக்கு எதை பற்றியும் யோசிக்காமல் உன் வாழ்க்கையை ஒருவர் அழிக்க நினைக்கிறார் என்றால் அவர்களுக்கு நீ எந்த விதமான தண்டனையோ எந்த விதமான பழிவாங்கலோ செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களது கர்ம பலன்கள் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கும். அவர்களது எதிர்காலம் அவர்கள் வாழ்க்கையை நாசமாக்கும். ஏனென்றால் இது அவர்களுக்கு மட்டுமே அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற பாவம் கிடையாது. அவர்களினுடைய எதிர்கால சந்ததிகளையும் சேர்த்து அவர்கள் அழித்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை நம்பி இந்த உலகத்திற்கு வந்து கொண்டிருக்கின்ற சந்ததிகளை எல்லாம் வாழ்க்கையை அழித்து கொண்டு நரகமாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் இன்று செய்கின்ற பாவங்கள் எல்லாமே அவர்கள் எதிர்காலத்தில் அவர்கள் குழந்தைகளைத்தான் பாதிக்கும் என்பதனை மறந்துவிட்டார்கள். இன்று உனக்கு தெரியும் அல்லவா, இவர்கள் செய்வது பாவம், இவர்கள் செய்வது மன்னிக்க முடியாத குற்றம் என்று. இதற்கான பலன்களை அவர்கள் அனுபவிக்கப் போகிறார்கள் என்பதும் உனக்கு தெரியும் அல்லவா? அதனால் என் பிள்ளை, நீ உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் இது போன்ற மனிதர்களால் நடக்கும் பொழுது அதை பற்றி கவலைப்படாமல் நல்லபடியாகவே அவர்கள் செய்யட்டும். ஏனென்றால் அவர்கள் வாழ்க்கையை அவர்களே அழித்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை புரிந்து கொண்டு அவர்கள் பாவத்தை அவர்களே அதிகமாக சேமித்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை உணர்ந்து கொண்டு என் பிள்ளை நீ ஒதுங்கிச் செல். தானாகவே அவர்களுக்கான தண்டனை கிடைக்கும். அவர்களே அவர்கள் தலையில் மண்ணை வாரி தூற்றிக் கொள்கின்றார்கள். அதனால் என் பிள்ளை, இதுவும் கடந்து போகும் என்று எண்ணி இந்த நிலையிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும். எல்லாமே அப்படி அப்படியே அந்த இடத்தில் நின்றுவிடப் போவதில்லை. அடுத்த கட்டத்தை நோக்கி எல்லா விஷயங்களும் நகர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதனால் உனக்கு மட்டும் விதி விலக்கு இல்லை என்பதை புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டேதான் இருக்கும் என்பதனையும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற ஒரு சிறு துளி எண்ணங்கள் கூட உன்னுடைய வாழ்க்கையில் பொய்யாகி போகாது.
நான் உன் வாழ்க்கையில் உனக்கென்று செய்து கொடுத்திருக்கின்ற சில சத்தியங்கள் இனி ஒவ்வொன்றாக அப்படியே நடக்கப் போகின்றது. நாளை நடக்கும், இன்று நடக்கும் என்று சொல்லாமல் கட்டாயமாக நடக்கும் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, அம்மாவினுடைய தெய்வ வாக்கின் மீது உனக்கு என்றுமே நம்பிக்கை இருக்க வேண்டும். உனக்கு நான் இன்று கொடுத்திருக்கின்ற முதலாவது செய்தி, உன் வாழ்க்கையை விட்டு உனக்கு எதிராக நடப்பவர்கள் விலகிச் செல்லப் போகின்றார்கள். அவர்களுக்கான தண்டனையை தெய்வம் கொடுக்கப் போகின்றது. இரண்டாவதாக, என் தங்கமே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற இந்த ஒரே ஒரு எண்ணத்தை மட்டும் நீ புரிந்து கொள். உனக்கான சந்தோஷமான எதிர்காலம் ஒன்று இருக்கின்றது. நீ விரும்பிய உறவு ஒன்று உனக்கு நல்லபடியாக அன்பினை கொடுக்கப் போகின்றது. எந்த வாழ்க்கை கிடைத்தால் மன நிம்மதி, மன சந்தோஷம் கிடைக்கும் என்று நினைத்தாயோ அந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, மனதிற்குள் உனக்குள் இருந்த அத்தனை பிரச்சனைகளும் உன்னை விட்டு நீங்கப் போகின்றது. காலம் உனக்கு காட்டிய கடினமான சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றிக்கொள்ளப் போகின்றது. என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உனக்கு கொடுக்கின்ற கஷ்டங்களும் சந்தோஷங்களும் இரண்டையுமே நீ சரிசமமாக பார்க்க வேண்டும். கஷ்டங்கள் வந்தவுடன் வேதனைப்படுவதும் சந்தோஷம் கிடைத்தவுடன் அதிகமாக துள்ளி குதிப்பதுமாக எப்பொழுதுமே இருக்கக்கூடாது. எல்லாவற்றிற்கும் முடிவிலும் உனக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இன்று உனக்கு வந்துவிட்டது. என் தங்கமே, நீ செய்தாலும் செய்யாவிட்டாலும் உன் வாழ்க்கையில் இனிமேல் என்றுமே இந்த வராகி நிலை பெற்று இருப்பாள். நீ என்னை தேடினாலும் தேடாவிட்டாலும் நான் என்றுமே உன் இல்லத்தில் குடியிருப்பேன். என் தங்கமே, நடப்பவை ஒவ்வொன்றும் உனக்கானது என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ மட்டும் உன் வாழ்க்கையில் அல்ல, உன்னை கண்காணித்து கொண்டு இந்த வராகி இருக்கின்றாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் உன்னை அத்தனை சுலபமாக வாழ்க்கையில் ஏமாற்றிவிட முடியாது. உன்னை ஏமாற்றுவது என்னை ஏமாற்றுவதற்கு சமம். அப்படி உன்னை ஏமாற்றுவதற்கான சூழ்நிலைகள் ஒருவருக்கு உருவாகிறது என்றால் அவரின் அழிவு ஆரம்பமாகிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். மாறாக அவர்களுக்கு சாபம் விடுவதோ அவர்கள் வாழ்க்கையை அழிக்க நினைப்பதோ ஒரு நாளும் கூடாது. ஏனென்றால் அதை செய்யும் பொழுது அந்த பாவம் உன்னை வந்து தொற்றிக்கொள்ளும். அவரவர் செய்கின்ற பாவங்களுக்கு அவர்களுக்கு தண்டனை நிச்சயமாக தெய்வத்திடம் உண்டு. அவரது மனசாட்சியே அவர்களை கொல்லும் என்பதையும் நீ மறந்து விடாதே.
யாருடைய எண்ணங்கள் இந்த வாழ்க்கையில் நல்லதை கொடுக்கும் கெட்டதை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு இனி எப்பொழுதுமே நல்லதை மட்டுமே நினைத்து நல்லதை பற்றி மட்டுமே சிந்தித்து நல்லது மட்டுமே மற்றவர்களுக்கு செய்து கொண்டே இரு. முடிந்தவரை உன்னாலான உதவிகளை மற்றவர்களுக்கு செய். அந்த புண்ணிய பலன்கள் இது போன்று உனக்கு பாவங்களை செய்கின்றவர்களினுடைய அனைத்து விதமான தீய சக்திகளையும் ஒழித்து அவர்களின் வாழ்க்கைக்கு திரும்பிச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நீ நிலையாக இரு, உன் வாழ்க்கையை நான் நல்லபடியாக மாற்றி கொடுக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.